அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். தற்போது நாம் வக்ரசனி என்ற தலைப்பில் ஜோதிட ரீதியாக ஆய்வு செய்ய இருக்கிறோம். வக்ரசனி என்றால் என்ன? நம்முடைய ஜாதகத்தில் குறிக்கக்கூடிய 9 கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த 9 கிரகங்களில் சூரியன், சந்திரன் ஆகிய 2 கிரகங்கள் முழுவதும் நேர்கதியில் சுற்றக்கூடிய கிரகங்கள், கிளாக் வைஸில் சுற்றக்கூடிய கிரகங்கள். ராகு, கேது முழுவதும் வக்ரகதியில் சுற்றக்கூடிய கிரகங்கள், ஆண்டி கிளாக் வைஸில் சுற்றக்கூடிய கிரகங்கள். மற்ற 5 கிரகங்களான செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ராசி மண்டலத்தில் நேர்கதியாகவும் உலவும், அவ்வப்போது வக்ரகதியாகவும் உலவும். வக்ரகதியாக உலவும் போது கிரகங்களை வக்ர சனி, வக்ர குரு, வக்ர புதன், வக்ர சுக்கிரன், வக்ர செவ்வாய் என்றுதான் ஜாதகத்தில் குறிப்பார்கள். இது சார்ந்த பலன்கள் ஜோதிடரால் ஜாதகர்களுக்கு சொல்லப்படும். ஜாதகத்தில் சனி பகவானுடைய அமைப்பை பொறுத்தவரை நேர்கதியில் உழவும் போது ஒரு பலன்கள் சொல்லப்படும், வக்ரகதியில் உழவும் போது வேறொரு பலன்கள் சொல்லப்படும், நேர் மாறாகவும் சொல்லப்படும், அல்லது நடைபெறக்கூடிய பலன்களை கூடுதலாகவும் குறைவாகவும் சொல்ல முடியும். ஆக கருத்து மாறுபாடு இருக்கிறது. பலன்கள் கூறுவதில் ஒவ்வொரு ஜோதிடருக்குள்ளும் மாறுபாடுகள் இருக்கிறது. வக்ரசனி நல்லவரா கெட்டவரா, ஆக சனி நல்லவரா கெட்டவரா என்ற வகையில் சனி பகவானுடைய அமைப்பை பொறுத்தவரை லக்னத்திற்கு ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் யோகத்துக்கு உட்பட்ட கிரகம். அல்லது சனி பகவான் ஆட்சி உச்சம் இப்படி இருந்தால் யோகத்துக்கு உட்பட்ட ஒரு அமைப்பு. சனி பகவான் அந்த ஜாதகத்துக்கு வாழ்நாள் முழுவதும் யோகம் உண்டு பண்ணி கொடுக்கும். இப்படி சனி பகவான் சார்ந்து முன்னேற்ற பலன்களே சொல்லப்படும். அதே நேரத்தில் சனி பகவான் நீச்சமாகவோ அல்லது வக்ரமாகவோ இருந்தால் நற்பலன்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இப்படி யோகத்துக்குட்பட்ட பலன்களை கூறும்போது அனைத்து ஜோதிடர்களும் ஏகமனதாக நற்பலன்களை கூறுவார்கள். ஆனால் வக்ரசனி என்று வரும்போது வக்ரசனி நல்லவரா கெட்டவரா, நற்பலன்கள் கொடுப்பாரா கெடுபலன் கொடுப்பாரா என்ற வகையில் ஒவ்வொரு ஜோதிடருக்குடைய அனுமானங்களும் அனுபவங்களும் வேறு வேறு விதமாக இருக்கிறது. ஆக எப்படி இருந்தாலும் ஜாதகத்தை பொறுத்தவரை எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் தோஷமாக இருந்தாலும் பரிகாரம் என்று ஒன்று இருக்கிறது. அத்தகைய பரிகாரங்களை செய்துவிட்டால் அந்த கிரகத்தினுடைய தோஷங்கள் குறைந்து நற்பலன்கள் அபிவிருத்தியாகும் என்பது ஜோதிடத்தில் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அந்த பரிகாரத்தை செய்து அந்த பரிகாரத்தால் பலன்களை அனுபவித்து அந்த அனுபவபூர்வமாக இங்கு வக்ரசனி சார்ந்த ஒரு பலன்களும் பரிகாரங்களும் நேயர்களுக்காக சமர்ப்பிக்கப்படுகிறது. வக்ரசனி என்ற வகையில் நற்பலனை தருவாரா கெடுபலனை தருவாரா என்ற வகையில் ஜோதிடருக்குள்ளேயே ஒரு கருத்து மாறுபாடுகள் இருக்கிறது. என்னுடைய அனுபவத்தை பொறுத்தவரை சனி நேர்கதியில் உச்சமானால் 100% யோகங்களே கிடைக்கும். உச்ச வீட்டில் சனி பகவான் வக்ரம் அடைவார் அல்லவா, அவருக்கு பேர் உச்ச வக்ரசனி. அந்த உச்ச வக்ரசனி கண்டிப்பாக கெடுபலனை கொடுக்கிறார். அதே போல் நீச்ச வீட்டிலும் சனி வக்ரம் அடைவார், நீச்ச வக்ரசனி கெடுபலனை கொடுக்கிறார். நட்பு வீட்டிலும் சனி வக்ரமடைவார், நட்பு வக்ரசனி கெடுபலனை கொடுப்பார். பகை வீட்டிலும் சனி வக்ரமடைவார், பகை வக்ரசனி கெடுபலனை கொடுப்பார். இப்படி எந்த பலத்தில் இருந்தாலும் வக்ரமடைந்து விட்டால் அவர் தோஷத்துக்குட்பட்ட பலனை தான் கொடுத்து விடுகிறார்.
உதாரணமாக உச்ச வக்கரத்தை பொறுத்தவரை துலா ராசியில் சனி பகவான் உச்சமடைகிறார். ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு கிரகம் உச்சமடைவதற்கான டிகிரிகள் இருக்கிறது, அளவு இருக்கிறது. ஒரு வீடு என்பது, ஒரு ராசி வீடு என்பது 30 டிகிரிக்கு உட்பட்ட ஒரு அளவு. அதில் எத்தனை டிகிரியில் இந்த கிரகம் உச்சம் இருக்கும், எத்தனை டிகிரி வரை இந்த கிரகம் ஆட்சியில் இருக்கும், எத்தனை டிகிரி வரை மூலத்திரிகோணத்தில் இருக்கும் என்பது ஒரு ஜோதிட கணக்காகும். அந்த வகையில் இந்த உச்ச வீட்டில் கூட சனி பகவான் வக்கரமடையும் போது அது உச்ச வக்ர சனி, நீச்ச வீட்டில் சனி வக்கரம் நீச்ச வக்ர சனி. இப்போ வக்ரம் என்றால் என்ன? வக்ரம் என்பது நேர்கதியில் செல்லக்கூடிய ஒரு கிரகம், கிளாக் வாய்ஸில் செல்லக்கூடிய ஒரு கிரகம், முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிற ஒரு கிரகம் ரிவர்ஸில் பின்னோக்கி வருவது வக்ரமாகும். இந்த பின்னோக்கி வருவது என்பது ஜாதகத்திற்கு பலமிழந்த ஒரு அமைப்பாக அமைந்து விடுகிறது. ஒரு நாமே ஒரு முன்னோக்கி நடந்து சென்றோம் என்றால் ஸ்ட்ரென்த்துடன் செல்வோம், முழு பலத்துடன் செல்வோம். ஆனால் நாமே பின்னோக்கி வருகிறோம் என்றால் கொஞ்சம் பலம் இழந்துதான் தடுக்கி விடுகிற அளவிற்கு நம்முடைய பலம் இருக்கும், குறைவாகத்தான் இருக்கும். நாம் எப்படியோ அதுபோலதான் கிரகத்தினுடைய பலனும். அந்த வக்ரகதியில் இருக்கும்போது பலன்கள் மாறுபடும். முழு விசையில் இருக்கும்போது பலன் கொடுக்கக்கூடிய பலன்களும் பலமிழந்து உழவுகின்ற நேரத்தில் இருக்கக்கூடிய பலன்களும் மாறுபடும். இதுதான் முக்கியமான விஷயம் வக்ரசனியை பொறுத்தவரையில். இந்த உச்ச வக்ரசனி என்பது பார்த்தீர்கள் என்றால், ஒரு வாகனம் மலை மேலிருந்து கீழ் நோக்கி வரும்போது, அதாவது பின்னோக்கியே வரும்போது, மேலிருந்து எந்த ஒரு விசையும் இல்லாமல் பிடிப்பும் இல்லாமல் பின்னோக்கி வரும்போது கடைசி எல்லை வரை அந்த வாகனம் வந்து முழுவதுமாக பாதுகாப்பாக வந்து சேரும் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. ஏதோ ஒரு இடத்தில் ஒரு நிமிடத்தில் அந்த வாகனத்தை ஓட்டுநருடைய கவனம் சிதறும், அது அதல பாதாளத்தில் வந்து விழுந்துவிடும். பின்னோக்கி ஒரு எல்லை வரை வர முடியும். அதுவும் வளைவு நெளிவு பாதைகளை பின்னோக்கி வர்றது ரொம்ப ரொம்ப கடினம், பாதிப்பு உண்டாகிவிடும். அது 10 மீட்டர் இருந்தாலும் சரி, 100 மீட்டர் இருந்தாலும் சரி, 1 கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, பின்னோக்கி கடைசி எல்லை வரை வந்து சேர்ற வாய்ப்பு பாதிப்பாக தான் இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த உச்ச வக்ர சனி என்பது தோஷத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே போல் நீச்ச வக்ரம் என்பது ஒரு வாகனம் அதல பாதாளத்தில் இருந்து கொண்டு, அதல பாதாளம் என்று உங்களுக்கு தெரியும் என்னவென்று, கிணற்றை விடவும் ஆழமான ஒரு விஷயம், படுகுழி என்று சொல்லுவோம். அந்த இடத்தில் இருந்து கொண்டு பின்னோக்கியே மேல் நோக்கி வருவது, திரும்பாமல் பின்னோக்கி ரிவர்ஸ்லேயே மேல் நோக்கி வருவது என்பது சிரமமான ஒரு விஷயம். அது நீச்ச வக்ரம். அப்படியும் அந்த வாகனம் வந்து சேர முடியாது, உரிய நேரத்துக்கு வந்து சேர முடியாது, உரிய பாதுகாப்போடு வந்து சேர முடியாது. ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை இருக்கும், அங்கே தேங்கி போயிடும், இந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கும். ஆக இது நீச்ச வக்ரம். இப்போ நட்பு வக்ரம் என்று சொல்லுவோம். நட்பு வக்ரம்ன்றது சமதரையில் ஒரு வாகனம் பின்னோக்கி வருவது. இப்போ சமதரையில் பின்னோக்கி வரும்போது எந்த பாதிப்பும் இருக்காது. நாமே பின்னோக்கி இப்போ திரும்பி பார்த்துக்கிட்டு பின்னோக்கி போகலாம், பாதுகாப்பாக போயிட முடியும், ஒரு எல்லை வரையும் போயிட முடியும். சம நிலையில் இருக்கக்கூடிய வக்ரம், சமதரையில் இருக்கக்கூடிய ஒரு வக்ரம். ஆக பகை வக்ரம் இந்த மாதிரி தான், சமநிலையில் இருக்கக்கூடிய வக்ரம் என்ற லெவலில் தான் இருக்கும். ஆக ரொம்ப தோஷமான பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய வக்ரங்கிறது உச்ச வக்ரம், நீச்ச வக்ரம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா உச்ச வக்ரம் ஒரு ஜாதகத்தில் வந்து சனி பகவான் துலா வீட்டில் உச்சமாக இருக்கிறாரு, அவர் வக்ரமாக இருக்கிறாருன்னா அவங்களுக்கு உச்சத்துக்குட்பட்ட ஒரு பலனை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் நேருக்கு மாறா எதிர் முதிர்மாக தான் இருக்கும். ஏட்டு சுரக்க கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவோம் பாருங்க. அந்த மாதிரி உச்ச சனிக்கு உட்பட்ட பலனை சொல்லும்போது ஜோதிடர் சொல்லுவது ஜாதகருக்கு நடைமுறையில் அனுபவம் வேற வேற மாதிரி தான் இருக்கும். ஆக உச்ச வக்ர சனி சார்ந்த ஒரு பரிகாரத்தை அவங்க செஞ்சுக்கணும். செஞ்சுக்கிட்டா அந்த பலன் நல்லபடியாக வரும். உச்ச வக்ரத்துக்கான பரிகாரம் என்னன்னா, ஒரு மேலேருந்து ஒரு வாகனம் உச்சியிலேருந்து கீழ் நோக்கி வரக்கூடிய, ரிவர்ஸ்லேயே கீழ் நோக்கி வரக்கூடிய வாகனத்தை நாம மேலே ரோப்பு போட்டு இழுத்து கட்டிட்டோம் அப்படின்னா அந்த வாகனம் வந்து பாதுகாப்பாக கொண்டாந்து கீழே இறக்கிட முடியும். அதே போல் அடியில் அதில் பாதாளத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாகனத்தை வந்து ரோப்பு போட்டு மேலே இழுத்தோம் அப்படின்னாலும் அது பாதுகாப்பாக மேலே வந்து சேர முடியும். இந்த மாதிரி அந்த ரோப்பு தான் வக்ரசனிக்கான ஒரு பரிகாரமாக இருக்குது. ஆக இந்த வக்ரசனி சார்ந்த ஒரு பரிகாரத்தை கவனமாக செஞ்சுக்கிட்டோம்னா உச்ச வக்ர சனி தோஷத்தையும் நீச்ச வக்ர சனி தோஷத்தையும் மற்றபடி நட்பு வக்ரசனி, பகை வக்ரசனி, சம வக்ரசனி இப்படி அனைத்து வகையான வக்ரசனி தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணிக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் சனின்னு எழுதி பக்கத்தில் ஆறுன்னு இங்கிலீஷில் ரெட்ரோகிரேட் ஆறுன்னு போட்டிருப்பாங்க, இல்லை வக்ரம்னு போட்டு ப்ராக்கெட் போட்டிருப்பாங்க, இல்லை தெளிவாக முழுசாக வக்ரம்னு எழுதியிருப்பாங்க. பாதசாரங்கள் குறிக்கிற இடத்துல வக்ரம்னு எழுதியிருப்பாங்க. ஆக ஒரு ஜாதகத்தை சனி பகவான் வக்ரமாக இருந்தாலும் அது எந்த நிலையில் உள்ள வக்ரமாக இருந்தாலும் சரி, அதே போல் கோச்சாரத்தில் வக்ரமாக இருந்தாலும் சரி, கோச்சார ரீதியாக வக்ரசனியால் பாதிப்பு வரக்கூடாதும், உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தினால வக்ரசனியால் பாதிப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் வக்ர சனீஸ்வரர் சார்ந்த ஒரு பரிகாரம் செஞ்சுக்கணும். இந்த வக்ர சனீஸ்வரர் என்பது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திண்டிவனம் டு கூட்டேரிப்பட்டி வழியாக மயிலம் போய் பாண்டிச்சேரிக்கு போகிற வழியில் திருவக்கரை அப்படிங்கிற ஒரு ஸ்தலத்தில் பழமையான புராதனமான ஒரு கற்காலம் தொடங்கிய ஒரு காலம், அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் அந்த திருவக்கரை. அந்த ஊரில் அந்த காலத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் கூட கல்லாகி இன்னைக்கு இருக்குது அந்த ஊரில். அந்த அளவுக்கு ஒரு பழமையான ஊழி காலத்துக்கு உட்பட்ட ஒரு வரலாற்று தொன்மத்தை பழமையை உள்ளடக்கிய ஒரு ஊர் தான் திருவக்கரை அப்படிங்கிற ஊர். அந்த ஊர்ல சிவனுடைய பேர் சந்திர மௌலீஸ்வரர், அம்பாள் சன்னதி இருக்குது. அங்க இருக்கிற வக்ரகாளியம்மன் உலக புகழ் பெற்ற ஒரு வக்ரகாளியம்மன் சன்னதி. பௌர்ணமி அமாவாசை விசேஷம் விசேஷமா நடக்கும். இரவு நேர வழிபாடுகள் ரொம்ப விசேஷமா நடக்கும். அங்க வக்ராசுர பெருமாள் ஒரு ஜீவ சமாதி இருக்குது. அங்க இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய பேர் வக்ர சனீஸ்வரர். பரிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு ஸ்தலம். அங்க போய் வழிபாடு செஞ்சுக்கணும். உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தாலும் சரி, கோச்சார ரீதியா வக்ர சனினால இங்க பாதிப்பு அடையக்கூடாதுனாலும் சரி, வக்ர சனீஸ்வரருக்கு போய் வழிபாடு செஞ்சுக்கணும். இந்த வழிபாட்டுக்கு போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். தன்னுடைய சொந்த வாகனத்தில் போனீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப பயபக்தியாக போகணும். உல்லாசமாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு போகக்கூடாது. ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி பண்ண போகிறோம். ஜோதிடர் சொல்லிட்டாருங்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் சர்வசாதாரணமாக போயிடக்கூடாது. ரொம்ப பயபக்தியோடு போகணும். சரண்டர் ஆகிற லெவலில் போகணும். நமக்கு மேலே தான் எல்லாமே கடவுளுங்கிறது நமக்கு மேலே இருக்கிறாங்க. நம்ம பயபக்தியோடு போகணும். சரண்டர் லெவலில் போகணும். பிக்னிக் மாதிரி உல்லாசம் மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு போனால் ஏதாவது பிரச்சனை வந்தால் அதுக்கு நம்ம யாருமே பொறுப்பாக முடியாது. அதனால் ரொம்ப பயபக்தியாக போகணும். அது சொந்த வாகனத்தில் போகும்போது, இல்லைன்னா பொது வாகனத்தை பயன்படுத்திக்கோங்க. திண்டிவனம் டு கூட்டேரிப்பட்டியிலிருந்து நிறைய அரசு பேருந்துகள் அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா அந்த திருவக்கரை ஸ்தலத்துக்கே இருக்குது, கோயில் வாசலுக்கே இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப பாதுகாப்பான ஒரு பயணங்களை பொது வாகனங்களை பயன்படுத்திட்டு போயிட்டு வந்தீங்கன்னா முதல் முறை போகும்போது, அடுத்தடுத்த முறை போகும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக போவீங்க. முதல் முறை போகும்போது ஏன்னா தோசை நிவர்த்திக்கு போகிறோம், அதனால் வந்து கொஞ்சம் பயபத்திரமாக போய் வழிபாடு செஞ்சுக்கணும். ஏன்னா வக்ரசனிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவான ஜாதகத்தில் முன்னோர்கள் சார்ந்த ஒரு கிரகம்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் சார்ந்த யோகம் எப்படி நமக்கு வந்து நம்ம தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு விருத்தி ஆகுதோ அது மாதிரி முன்னோர்கள் செஞ்ச தோஷம் சாபங்கள் வந்து ஒவ்வொரு தலைமுறைக்கும் பரவிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி இந்த தோஷங்கள் சாபங்களை நீக்கிறோம். ஆக உங்கள் தலைமுறைக்கும் அந்த சாபத்தை நீக்கிறீங்க, தோஷத்தை நீக்கிறீங்க, உங்களுடைய முன்னோர்களுடைய தோஷத்தையும் சாபத்தையும் நீங்கள் நீக்கிறீங்க. அடுத்த தலைமுறைக்கு பரவ விடாமல் தொடராமல் தடுக்கிறீங்க. அந்த பெரிய ஒரு பணியை நீங்கள் செய்கிறீங்க. இந்த வக்ரசனி உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா.
அதை செய்கிறதுக்கு நீங்கள் அந்த ஸ்தலத்துக்கு தான் போகணும். ஒன்று அங்கே போய் வழிபாடு அர்ச்சனை செஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான். அங்கே போயிட்டு ஒன்றும் பெரிய லெவலில் செலவு கிடையாது. டைம் ஸ்பெண்ட் பண்ணி பாதுகாப்பாக விழிப்புணர்வோடு அக்கறையோடு அந்த பயணம் பண்ணிக்கணும். செஞ்சுக்கிட்டிங்கன்னா நன்மைகள் பெரிய அளவு நடக்கும். கோயிலில் போயிட்டு 1.5 மணி நேரம் நீங்கள் ஸ்தலவாசம் பண்ணணும். கோயிலில் கோபுரத்தில் உள்ளே போகிற இடத்துலேருந்து கோயில் சாமி கும்பிட்டு வெளியில் வர நேரம் வரையும் 1.5 மணி நேரம் அந்த கோயிலை நீங்கள் ஸ்தலவாசம் பண்ணணும். அந்த கோயிலில் இருக்கணும். இப்போ கோயிலுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அடுத்து வக்ரகாளியம்மன், அடுத்து சந்திரமௌலீஸ்வரர், அடுத்து அம்பாள் சன்னதி, சிவன் சன்னதி, வக்ராசுர பெருமாள், ஜீவசமாதி, இப்படி எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய வக்ர சனீஸ்வருக்கு அர்ச்சனை பண்ணிக்கணும். அது எல்லாத்துக்கும் சேர்ந்து தரிசனம் பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் ஆயிரும். எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் அன் அவர் நீங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு முகூர்த்த நாளிகை 1.5 மணி நேரம் அந்த கோயிலை நீங்கள் இருந்துட்டு வரணும். அது நீங்கள் எப்போ உள்ளே போகிறீங்கிறது வந்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. 8 மணிக்கு போனீங்கன்னா 9:30 வெளியில் வரணும். கூட நேரம் இருக்கலாம் நீங்கள், ஆனால் குறைஞ்சபட்சம் 1.5 மணி நேரம் அந்த கோயிலில் இருக்கணும். அப்புறம் வக்ர சனீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணிட்டதுக்கப்புறம் அங்கே வந்து அர்ச்சகர்கள் வந்து வேறு வேறு ஆள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சில பேர் அர்ச்சனை பிரசாதத்தை பக்தர்கள்ட்ட கொடுப்பாங்க, சில பேர் இருக்கட்டும்னு சொல்லிடுவாங்க. அர்ச்சகர் கொடுத்தாருன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வரலாம், நீங்கள் சாப்பிடலாம், பயன்படுத்தலாம். ஏன்னா சுவாமிக்கு விக்கிரகத்துக்கு செஞ்ச அனைத்தும் உங்களுக்கு திருப்பி வரும்போது அனுகிரகமாக தான் வரும். அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா திருநள்ளாறுல கூட மங்கள சனீஸ்வரர் இங்கு சனீஸ்வரனுக்கு செய்யப்பட்ட அர்ச்சனை பிரசாதங்கள் பக்தர்கள் வீட்டுக்கு கொண்டு போகலாம்னு கூட எழுதியே போட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயம் தான் இங்கேயும். ஆனால் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம், அதில் எந்த தப்பும் கிடையாது, தோஷமும் கிடையாது. உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே யாராவது வாங்குறவங்க இருந்தாங்கன்னா கொடுக்கலாம், கொடுத்துட்டு வரலாம். இல்லை ஐயர்ட்டே நீங்கள் சாமிகிட்டே வச்சுருங்க கூட சொல்லிக்கலாம். இப்படி அங்கே அந்த மாதிரி விஷயத்தை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி அந்த வக்ரசனீஸ்வரர் வழிபாடு செஞ்சீங்கன்னா பிறப்பு ஜாதகத்துடைய வக்ரசனுடைய தோஷம் நிவர்த்தியாகும், கோச்சாரத்தில் வக்ரசனுடைய தோஷம் நிவர்த்தியாகும். திருவக்கரை வக்ரசனீஸ்வரர் வழிபாடு செய்து கூடுதல் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.